சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கிட்டு வந்திருக்கீல, எந்த கடையில வாங்கிட்டு வந்தீங்க?
அதைத்தான் நானே சொல்றேன். இருடா, உரிமையாளர் இருக்காங்கடா, காட்டி கொடுத்துறாதடா நீ வேற.
என்னது என்னது?
இப்போ அண்ணே, அதில் ஒரு கோழி வந்து பிடிச்சோம்னே தெருவில், ஒரு வீட்டு கோழி. அந்த கோழியை பிடிச்சி அடிச்சு சாப்பிட்டது ஒரு குத்தமா, அதை பாட்டா பாட போறாங்க. கோழிக்கு சப்போர்ட் பண்றவங்கள அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
அப்ப தோனிக்கு சப்போர்ட் பண்றவங்க
தம்பி, இந்த மாதிரி காமெடியெல்லாம் வேணாம் தம்பி. நம்ம ஆளுங்க சைடிஸ்க்கு சப்போர்ட் பண்றவங்கள எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேவா? சைடிஸ்க்கு எத்தனை பேர் சப்போர்ட்டு? இந்த வாரேன் அந்த கோழியை எப்படி உரிச்சு உப்பு கண்டம் போட்டேன்னு சொல்லி வாரேன், ஓகேவா?
அப்ப நீங்க தான் அந்த கோழியை திருடுனீங்களா?
ஒத்துக்கிட்டோம்ல, முதல் லெக் பீஸை வாங்கினதே உங்க வீட்டுக்காரர் தான்.
கண்டிப்பா வாங்கியிருப்பீங்க.
இப்ப பாருங்க, அந்த கோழியை நான் பார்த்தேங்க, உங்க வீட்டு வாசல்ல இருந்து இப்படி வெளியே வந்துச்சு.
சரி,
வந்தவுடனே சுத்தி முத்தி யாரும் இருக்காங்களான்னு பார்த்தேன். ஐயாட்ட ஒரு துண்டு கேட்டேன், ஐயா நீங்க வச்சிருக்கிற துண்டை கொடுங்கன்னு கொடுத்தாரு. கொடுத்த உடனே ஓடி போய் காப்புன்னு ஒரே அமுக்கு. விரட்டி பிடிக்கையில என்னதான் சொல்லுச்சான் வெள்ளை கோழி.
நான் ஊர்வலம் போறேன் என்றுதான் சொல்லுமா வெள்ள கோழி.
விரட்டி பிடிக்கையில என்னதான் சொல்லுச்சான் வெள்ளை கோழி.
நான் ஊர்வலம் போறேன் என்றுதான் சொல்லுமா வெள்ள கோழி.
பாத்தீங்களா மக்களே, நான் கஷ்டப்பட்டு மூச்சரைக்க ஓடி போய் கோழியை பிடிப்பேனா, இவங்க ஊர்வலம் போறாங்களா? ஊர்வலமா போற ஊர்வலம் ரெக்கை இருந்தா தானடி ஓடுவேன். மாட்டின ரெக்கையவே புடுங்கிட்டா. ரெக்கைய புடுங்கையில என்னதான் சொல்லிச்சான் வெள்ளை கோழி.
திரும்ப சொல்லுங்க.
திரும்புங்க, திரும்ப சொன்னானே.
ரெக்கைய புடுங்கையில என்னதான் சொல்லிச்சான் வெள்ளை கோழி.
இந்த மைக் ஆஃப் பண்ணுங்க ஃபர்ஸ்ட். நான் சேவிங் பண்ணிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா வெள்ள கோழி.
ரெக்கைய புடுங்கையில என்னதான் சொல்லிச்சான் வெள்ளை கோழி.
நான் சேவிங் பண்ணிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா வெள்ள கோழி.
பலே கோழி. பாத்தீங்களா மக்களே, நான் கஷ்டப்பட்டு ரெக்கைய புடுங்குவானா, இவங்க ஷேவிங் பண்ணுவாங்களாம் ஜில்லட்ல ஷேவிங். இந்த வாரேன் இந்த வாரேன் வாரேன் வாரேன். இப்ப அடுத்து என்ன பண்றேன்னு சொல்லி வரேன் பாருங்க. கோழி
சரியான சேட்டை பிடிச்ச கோழியா இருக்கு.
இவங்க நான் ஓடி போய் பிடிச்சோம்னா ஊர்வலம் போறாங்களாம், நான் ரெக்கையை பிடுங்கினா ஷேவிங் பண்றாங்களா.
ஆமா,
இப்ப என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம்.
அதேதான்.
நல்லா சுடுதண்ணியை கொதிக்க வச்சுட்டேன்.
கொதிக்க வச்சுட்டு
அந்த கோழியை அப்படியே உள்ள அமுக்கு.
கோழியை சாவடிக்கிறதுல குறியா இருக்காரு இந்த பையன்.
வெந்நீரில் அமுக்கையில் என்னதான் சொல்லுச்சான் வெள்ளை கோழி.
நான் சுடி தண்ணில் குளிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா வெள்ள கோலே.
வெந்நீரில் அமுக்கையில் என்னதான் சொல்லுமா வெள்ளை கோழி.
நான் சுடு தண்ணில் குளிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா வெள்ள கோலே.
என்ன டொட்டோ டொக்கரோடா தொடக்கொடா எடக்கா சில்லி வேணுமா வேண்டாமா? வேண்டாம், இவர் வேற அடிக்க மாட்டாரு. ஆ என்ன சொல்ல வந்தேன்? ஆ நான் தண்ணியில் முக்குனா இவங்க பெரிய ஆபீஸுக்கு போறாங்க சுடு தண்ணியில குளிச்சுட்டு.
ஆமா,
இரு இப்ப பாரு, இவ்வளவு மஞ்சள் எடுத்துக்கிட்டேன், எடுத்து அந்த ரெக்கை இருக்குல்ல அப்படி இப்படி தடவி கொடுத்துட்டு சட்டக் இப்படி ஒரு ஒடை, இந்த ரெக்கை இப்படி ஒரு ஒடை, இந்த லெக்க ஐயா, இந்த லெக்க ஐயா,
எடுத்துட்டு எடு.
அப்புறம் எப்படி நடக்கும்?
எப்படி மஞ்ச தடவையில என்னதான் சொல்லுச்சா மஞ்ச கோழி.
நான் மஞ்ச தேய்ச்சி குளிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா வெள்ள கோலே. வட
மஞ்ச தடவையில என்னதான் சொல்லுமா மஞ்ச கோழி.
நான் மஞ்ச பூசி குளிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா வெள்ள கோலே.
என்னங்க எது பேசினாலும் இடக்கு மடக்கா பதில் இனி சொல்ல முடியாங்க.
எப்படி கேட்டாலும் பதில் சொல்லுவேன், பதில் சொல்லுவேன். ஆமா,
இப்ப பாருங்க என்ன என்ன
பதில பேச. இந்த பையன் என்ன கேட்டாலும் பதிலே பேசக்கூடாது, சரியா?
இப்ப பாருங்க, பதில் சொல்லவே முடியாது.
அமைதியா இருக்கும்.
இப்பதான் யாரும் பயந்துடக்கூடாது, பயந்து ஓடிடக்கூடாது.
ஆமா,
குழந்தைகள் பெரியவர்கள்லாம் அப்படியே பார்த்து பய பய பயப்படாம இருக்கணும், ஓகேவா?
ஓ ஓகே.
ஏன்னா நான் இப்ப என்ன செய்ய போறேன் தெரியுமா? கத்தி எடுக்க போறேன்.
ஏன் கத்தாம எடுக்க வேண்டியதானே?
அடிங்க பத்து கம்முன்றா, நானே உளறிக்கிட்டு இருக்கேன். கத்தி எடுத்து ஒரே போடு
எடுத்து
கீழே போட்டீங்களா?
கோழியை வெட்டினேன்டா. இங்க பாரு, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கேன். அங்கே ஒருத்தன் சேட்டிங் போய்கிட்டு இருக்கான், ஹாய் பேபி சாப்பிட்டியா வச்சியா அப்படின்னு. ஏன்னா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு உனக்கா சில்லி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா.
ஏய்,
ம் கத்தியால் அறுக்கையில என்னதான் சொல்லிச்சான்.
நான் ஆபரேஷன் பண்ணிக்கிறேன் என்றுதான் சொல்லுவா வெள்ள கோலே. சரியா?
கத்தியால் அறுக்கையில என்னதான் சொல்லுச்சான். என்ன சிரிப்பு, ஓவர் சிரிப்பா இருக்கு.
நான் ஆபரேஷன் பண்ணிக்கிறேன் என்றுதான் சொல்லுவா வெள்ள கோலே.
இல்ல இல்ல என்னன்னு கேக்குறேன். ஐயோ பல்லு கில்லு கடையில கறி திங்க முடியுமா? அந்த சந்தோஷத்துல தான் இப்படி சொல்றீங்களோ? கத்திய பாரு, கத்திய வச்சிருக்கேன், பயம் இல்லாம சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, நேரம் ஆக ஆக கண்ணு சவந்துகிட்டே இருக்கு. ஐயா இப்ப பாருங்க, இப்ப பதில் சொல்ல முடியாது. கத்தி எடுத்து ஆபரேஷன் பண்றீங்களா?
ஆமா.
இப்ப பாருங்க ஏக்கா, ஒரு நல்ல மசாலா சொல்லு, வீட்டுல அரைக்கிற மசாலா.
Mid night masala.
ஏய் அட்டிங்கோத்தியால் அவனை தூக்கி போட்டு மிதிங்கடா. மிட் நைட் மசாலாவா? ஏக்கா நல்ல மசாலா, சிக்கன் மசாலா. சிக்கன் மசாலா தாயா? வேற என்ன சாம்பார் மசாலா போடுவாங்க? என்ன மசாலா?
ஏழாலங்கடிய மசாலா.
ஆச்சி மசாலா. ஓகே, ஆச்சி மசாலா இவ்வளோ எடுத்துக்கிறேன். இப்படி எடுத்து அந்த வெட்டி வச்ச சிக்கன் பீஸ் இருக்குல்ல ஏக்கா, அந்த பீஸ் மேலே அப்படியே தடவுறேன். மசாலா தூவையில் என்னதான் சொல்லுச்சான் வெள்ளை கோழி.
தும்மல் வருதுன்னு சொல்லியிருக்குமோ?
ஏய் அட்டிங்க, இதுக்கு அப்புறம் நீ வந்து அறந்தாங்க தாண்ட மாட்டடா. ஐயா அவனை முடிச்சு விட்டுருங்க. ம் மசாலா தூவையில என்னதான் சொல்லுச்சான் வெள்ளை கோழி.
நான் மருந்து தடவுறேன் என்று தான் சொல்லுமா போண்டா கோலே வடல்.
மசாலா தூவையில என்னதான் சொல்லுமா மஞ்ச கோழி.
நான் மருந்து தடவுறேன் என்று தான் சொல்லுவா வெள்ள கோலே.
பலே கோழி, பயங்கரமான கோழியா இருக்கு. இந்த கோழி கிட்ட வாயை கொடுக்க முடியுமா? ஆனா ஒருத்தர் மட்டும் இருக்கார், இவர் தாங்க காலம் முழுக்க தாங்குறார். அந்த கோழியை வச்சுக்கிட்டு படாத பாடுபடுறார். ஐயோ எப்ப வருவீங்க, எப்ப வருவீங்க? கடைசி கேள்வி, இதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணுங்க.
கேளுங்க.
நீ சத்தியமா உங்க வீட்டுல ஒரு வாய் சாப்பிட மாட்டேன். ஐயோ அடுத்த வாரம் உங்க அம்மா வேற வச்சு தரேன் இருக்காங்களே, சரி இருக்கட்டும் ஏதாவது சொல்லுவோம். என்ன ஆ இப்போ என்ன செய்வீங்க? அந்த சிக்கனை போட்டு மசாலாவை போட்டு தடை வச்சிருக்கல சிக்கன் பீஸ், அதை எடுத்து நல்ல எண்ணெயில கொதிக்க விட்டு அது மேல அப்படியே போடுறேன்.
எடுத்து அப்படியே எடுத்து கொதிக்க விட்டு
பொரிஞ்சு வருது, பொன்னிறமா வருது.
சரி வரட்டும்.
ஏன் ஆண் நிறமா இல்லையா?
அட்டிங்க ஊத்தாலும் டேய் யா, இதுக்கப்புறம் ஏதாவது பேசினோம்னா வாயை உடைச்சிருக்கியா? டேய் தம்பி, அண்ணன் உனக்கு நாலு கச்சேரி கொடுத்துருக்கேன்னு உன்னை உயிரோட விடுறேன். ஐயா பொன்னிறமா வருது மாட்டின, அப்படியே சிக்கன் பீஸ் அப்படியே எண்ணெயில போட்டு வறுக்கிறேன், பொன்னிறமா வருது. எண்ணெயில் வறுக்கையில என்னதான் சொல்லுச்சான்?
அப்படியே இன்னும் பின்னாடி அப்படியே தள்ளி அப்படியே அப்படியே. நான் ஆயுள் பார்த்து எடுக்கிறேன் என்று தான் சொல்லுமா போண்டா கோலே வடல்.
எண்ணெயில் வறுக்கையில என்னதான் சொல்லுமா வெள்ளை கோழி.
நான் ஆயுள் பார்த்து எடுக்கிறேன் என்று தான் சொல்லுமா வெள்ள கோலே.
கடைசியா இந்த சட்டையை கழட்டி போட்டு நான் இந்த இடத்த விட்டு காலி பண்ணி போறேன். இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
சரி, நிஜமா போயிடணும், சத்தியமா போயிடணும்.
கலட்டவே இல்லை.
போயிடுறேன் போயிடுறேன் நான் போயிடுறேன் நான் போயிடுறேன். சரி எனக்கு பேமெண்ட் கூட வேண்டாம் ஐயா, இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
ஆ நோட் பண்ணிக்கோங்க. ம்
தலைவரே, அந்த கோழி எப்படி அர்த்தம்?
எத்தனை வருஷத்துக்கு அப்புறம்?
இதே மாதிரி அறுத்து சில்லி பீஸா ஆக்கி வச்சிருக்கோம்.
ஆகியாச்சு.
இப்போ அதை அப்படியே அள்ளி எண்ணெயெல்லாம் கீழே தட்டி விட்டு இப்படி வச்சு கொஞ்சம் பெப்பர், இந்த பல்லாரி வெங்காயத்தை நறுக்கி கொஞ்சம் அப்படியே ஸ்லைஸாக தூவி மலை சாரல் மாதிரி தூவி லெமன் அதை ரெண்டாக வெட்டி என்ன புழிஞ்சு விட்டு, அவரும் சாட்டிங்க புழிஞ்சு விட்டுட்டு அந்த ஒரு பீஸை எடுத்து விஸ்கி எப்படி போட்டு அப்படியே அப்படி உள்ள இறங்குற அடடடா அமிர்தம் தேவாமிர்தம்.
அள்ளி தட்டி விட்டு லெமன் லெமன் லெமன்.
வயிற்றுக்குள்ள போகும்போது என்னதான் சொல்லுச்சான் மஞ்ச கோழி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. இப்ப இப்போ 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 என்ன பதில் சொல்ல போறீங்க?
புது உலகத்தை பார்க்க போற என்றுதான் சொல்லுமா வெள்ள கோலே வட.
இதெல்லாம் இவங்களுக்கு எப்படி தெரியுது? வயிற்றுக்குள்ள போகும்போது என்னதான் சொல்லுச்சா வெள்ள கோழி?
புது உலகத்தை பார்க்க போற என்றுதான் சொல்லுமா வெள்ள கோலே.
தன்னானே தானே தானானே நானே தானானே
தன நானே நன்னனே தன்னனே நானனே நானே தன நானே நானே நன்னனே நானனே நானே தன நானே நானே தன்னனே நானனே நானே.
தனே தானே நானே தன்னனே நானே நானானே நானே தன்னனே நானே நானே. நன்றி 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 நன்றி. ஒரு சிறப்பான.